ஒவ்வொரு ரீசன் ஒவ்வொருத்தர் வச்சிருக்காங்க. ஆனால் ஒரு படித்த பெண் இப்படி யோசிக்க கூடாதுன்னு நீங்க சொல்றதுக்கு என்ன காரணம்?
டேய், இப்படி திடீர்னு கேட்டா என்னடா சொல்றது? நீயே சொல்றா.
சோம்பேறியா இருக்கிறதுக்கு அத ஒரு வேர்டு வந்து ஹோம் மேக்கர்ன்ற இது.
ஏய், யார பார்த்து தமிழ்நாடே கொந்தளிக்கும்.
சோம்பேறியா?
ஆமா,
நீங்கள் சொல்லக்கூடிய பல காரணங்கள் எல்லாம் குளோரிஃபைடா இருக்கலாம். ஆனா சுத்தி வளைச்சு பார்த்தா கடைசியில நீங்க கொஞ்சம் சோம்பேறிங்கிறாங்க.
அதை ஏன்டா சொல்ற? அதையே சொல்ற.
இப்போ நான் வீட்டில் இருந்து காலையில் இப்போ என் குழந்தைக்கு அவனுக்கு வந்து டைப்பர் யூஸ் பண்ணாமல் பிறந்ததுலேருந்து
அது எப்படா முடியும்?
அவனுக்கு எந்த மாதிரி கிளாத்தில் பண்ணி கொடுக்கல. என்ன இன்ஜினியரிங் படித்தது மட்டுமே நான் யூஸ் பண்ணல சார். என் ஸ்கில்லை நான் டெவலப் பண்ணிக்கிறேன்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
ஒரு நியூட்ரிஷனாக இருக்கிறேன், ஒரு டீச்சராக இருக்கேன் என் பையனுக்கு. இதெல்லாம் நான் வீட்டில் இருக்கிற தொட்டு தான் சார் என் ஸ்கில்லை டெவலப் பண்ணுறேன்.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
குழந்தைக்கு வந்து வித்தியாசமான டைப்பர் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இப்போ என்ன நார்மலாக டைப்பரே போட வேண்டியதுனே?
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா? பேசு.
சார், நார்மலாக டைப்பர் போட்டால் மெடிக்கலாக எவ்வளவோ ப்ராப்ளம்ஸ்.
என்ன ப்ராப்ளம் வருது?
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறியா நீ? ஐயோ.
சார், அந்த அங்கே வந்து இன்ஃபெக்ஷன் வருது, ரேஷஸ்க்கு ஒரு க்ரீம் எடுத்து போடுறாங்க.
இப்போ மற்ற பிள்ளைங்களாம் அப்புறம் எப்படி வளருது?
எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க
சார். வளர்றாங்க தான் சார். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, பிறந்த குழந்தைக்கு அப்போ அந்த காலத்துலலாம் அம்மாங்க என்ன பண்ணுவாங்க?
நீ என்ன நினைக்கிறது?
ஆக்சுவலாக நீங்கள் என்ன பண்றீங்கன்னா,
அங்க என்ன கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க பேசியா?
பழைய அம்மாக்களின் வாழ்க்கையை வாழ்றீங்க.
அதுதான் சார் ஹோம் மேக்கரா பிடிச்சிருக்கு.
அதுதாம்மா அவங்க சொல்ல வர்றாங்க. இதுக்கு எதுக்கு படிக்கணுங்கிறதா.
இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
80களில் அல்லது அதுக்கு முந்தின காலகட்டத்தில் அம்மாக்களை தான் செஞ்சாங்க. ஒரு நவீன வசதிகள் எதையுமே பயன்படுத்திக்காம நவீன மருத்துவ வசதிகளை பயன்படுத்தி ரேஷஸ் வந்தால் க்ரீம் வாங்கி போடுங்க.
தெரியுது, நீ மூடு.
ஆக்சுவலாக உங்களுக்கு இப்போ சேத்து புண்ணு இருக்கா?
இல்லைங்க.
இல்லை இல்லை, முன்னால் இருந்துச்சு.
இல்ல புரியல.
நம்ம எல்லாருக்கும் முட்டியில் வந்து சொறி வரும் தெரியுமா? சின்ன பிள்ளைங்க நாங்களாம் இருந்தப்ப. இப்பெல்லாம் யாருக்கும் வரல. தொடையில எல்லாம் ரேஷஸ் வரும் நார்மலா, இப்பெல்லாம் வரல.
சொல்ல வந்த விஷயத்தை நேரா சொல்ல போறியா இல்லையா?
அது ஒண்ணு இல்லையா?
காலம் மாறி அறிவியல் வளர்ந்துருக்கலாம். அது எதையுமே கையில எடுத்துக்காம ஒரு பழைய வாழ்க்கையை வாழ்றத எப்படி குளோரிஃபை பண்றீங்கன்னு கேட்கறாங்க அவங்க.
அவன் சொன்னானா இல்ல இவனே சொல்றானா?
ஏன் வேலைக்கெல்லாம் போவேணா, ஒரு ஹோம் மேக்கரா இருக்கணும்னு முடிவு எடுத்தீங்க?
நான் பிகாம் முடிச்சுட்டு எல்எல்பி முடிச்சிருக்கேன்.
லாயரு.
எவ்வளவு சைலண்டா குடியிருக்கானுங்க, யாருன்னே சொல்லாம.
லாயர் ஆனாலும் ஹோம் மேக்கர் தான். நான் ஆக்சுவலாக பிகாம் முடிச்சுட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன்.
ஆஹா.
Couple of years I worked in an MNC. நல்ல சம்பளம் எல்லாமே நல்லா இருந்தது. But the stress out of it was too much.
சும்மா தருவாங்களா பாஸ்?
நம்மளுடைய உடம்புக்கு நம்மளுடைய வயத்துக்கு சாப்பிட்றதுக்கு தான் நம்ம எல்லா வேலையே பண்ணுறது.
ஊரெல்லாம் ஓடி அலைஞ்சு உழைச்சி சம்பாதிக்கிறது எதுக்கு? இதுக்கு தானே.
அதில் வர சம்பளமும் அதுக்கு தான் மெயினாக வாங்குறது.
புரிஞ்சு போச்சு.
பட் அதுக்கான டைம் கூட என்னால் ஒதுக்க முடியாத ரீசனில் தான் நான் அப்போ இருந்தேன்.
ஓ, அப்படியா விஷயம்.
அதுக்கப்புறம் I got an alliance. அவங்க வந்து சொன்னாங்க, நீங்கள் வந்து வேலைக்கு போக வேண்டாம், குவிட் பண்ணலான்னு. 2 இயர்ஸுங்கிறது it's a very short span as a work woman, but I had to quit and I was very happy to quit.
இல்ல, எனக்குலாம் ஜாலியாக தான் இருக்கு.
படிச்சு அதுக்கப்புறம் எல்எல்பி பண்ணதே வந்து after marriage, after my son was born.
எப்படி நம்ம பிளான் அங்கதான் இருக்கிறான் வர்கீஸ்.
அதான் ஏற்கனவே வேலைக்கு போறதுல முடிவு பண்ணிட்டீங்களே, அதுக்கப்புறம் படிச்சு முடிச்சு திரும்ப கல்யாணத்துக்கு அப்புறம் படிச்சிருக்கீங்க.
படிச்சிருக்கேன்.
ஏன் உனக்கு அதுல ஏதாச்சும் பிரச்சனையா?
நம்ம வந்து படிக்கிறது வந்து அறிவு வளர்த்துக்கிறது தானே தவிர it is not to go for a work or to earn.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
இப்போ ஈவ் டீசிங் பண்ணா என்ன செக்ஷன்?
அது எனக்கு சத்தியமா தெரியாது.
அது நீ இப்படி எங்களை மடக்கவே நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நான் படிச்சது தான் தெரியும்.
நாலேஜ் கெயின் பண்ண தானே படிச்சேன்.
ஆமா, 7 வருஷம் ஆச்சு படிச்சு முடிச்சு.
இருக்கட்டுங்க, 7 வருஷம் ஆனா என்னங்க?
நான் வந்து இப்போ பிஇ பண்ணியிருக்கேன். அங்கே வந்து ஐடி செக்டார்ஸும் சரி, வேற ஏதாவது கோர்ஸ் சம்மந்தப்பட்ட கம்பெனிஸும் நிறைய இல்லை.
சரி, உங்க வாய் நீங்க போடுங்க.
உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடின்ற மாதிரி அவ்வளோ ஸ்ட்ரெஸ் எடுத்துக்க எனக்கு விருப்பம் இல்லை.
மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை.
உங்களால ரெண்டு வேலையும் பார்க்க முடியாது, நீங்க விரும்பல அதை.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க matter.
I would like to be a homemaker. எதனாலனா இப்போ 4 இயர்ஸ் முன்னாடி கேட்டிருந்தா கண்டிப்பா நான் அந்த சைடில் இருந்திருப்பேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
But after becoming a mother எனக்கு வந்து ரெண்டுத்துலயுமே ஒரு என்னோட 100% கொடுக்க முடியாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு.
முடியல தலைவரே, முடியல தலைவரே.
இப்போ முன்னாடிலாம் ஒரு கிளைண்ட் அப்ரிசியேஷன் மெயில் பார்த்தா அப்படியே 2 நாளைக்கு அது ஒரு நினைச்சு நினைச்சு ஒரு சந்தோஷம் இருக்கும்.
ரொம்ப குஷியோ.
பட் இன்னைக்கு என் பையனை நான் நல்லா ஊட்டி அவன் தூங்கிட்டான்னா அந்த ஒரு வேளை அவன் கிடைக்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு இது பெருசா இருக்கு எனக்கு.
அவன் சுத்தமா பேசி போயிட்டான் போட்டுக்கடா.
ஒரு ஃபுல் டைம் ஹோம் மேக்கர் ஆயிட்டா எவ்வளவு சூப்பரா இருக்கும்.
என்ன சொல்றது, எனக்கு ராணி வாழ்க்கைன்ற மாதிரி ஒரு ஃபீல் சார்.
கையெழுத்து போடாதீங்க.
சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். குழந்தை அவன் பண்ற ஒரு ஒரு விஷயமும் பார்க்க ரசிக்க அழகா இருந்தது.
இருக்குல்ல.
சொந்தக்காரங்க விசேஷங்கள்லாம் நடக்கும்போது நான் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். ஆஸ் அ ஹோம்மேக்கரா இருக்கிற தொட்டு தானே என்னால போக முடிஞ்சது.
ஓ, நீ அப்படி வரியா?
அந்த ஒரு அழகான டைம் எந்த விலை கொடுத்தாலுமே கிடைக்காது.
எனக்கு பொறாமலாம் இல்ல, லைட்டா பொறாம தான்.
டைரக்ட் ஹெச்ஆர் இன்டர்வியூக்கு அப்ளிகபிள் ஆயிருந்தேன். பட் ஆனால் நான் அதுக்கு அக்செப்ட் பண்ணல. ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா என் ஃபேமிலி தான் எனக்கு முக்கியம். எனக்கு என் ஹஸ்பண்டை வந்து டு the end வந்து நான் ரொம்ப அன்கண்டிஷ்னல் அப்லா லவ் பண்ணி
கத்துக்கையா அவன்கிட்ட இருந்து மூஞ்சி எப்ப பார்த்தாலும் உருன்னு வச்சுக்கிட்டு ஆளப்பாரு.
ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹோம் மேக்கராக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கூட அட்டன் பண்ணல.
I know. I know.
I am your best friend.
Okay okay.
குடும்பத்தை நேசிக்கிறவங்க பெரும்பாலும் குடும்பத்துக்கு ஏதோ ஒரு வேலை பொருளாதார ரீதியாக உதவி பண்ணணும்னு நினைப்பாங்க.
This is an unwanted statement irrelevant to the current situation.
நீங்க அதை சூஸ் பண்ணாம குடும்பத்துல இருந்து எல்லாரையும் நான் கவனிச்சுக்கிறேன், எல்லாரையும் சந்தோஷமா இருக்கேன்,
அதுதான் என்னோட விஷ்.
அதான் கலாச்சாரம்.
எப்படி மாறினே வருது பாருங்க.
காலையில எந்திரிச்சதுல நைட்டு முடிக்க அவருக்கு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுறதுல இருந்து அயன் பண்ணி கொடுக்கறதுல இருந்து.
அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்ல. ஆமாடா, சில தரித்திரம் பிடிச்சவனுக்கு அதெல்லாம் கிடைக்காது.
ஷூ போ எல்லாமே நான் தான் பண்ணுவேன். அன்னைக்கு கால் பிடிச்சி விடுறதுக்கு எல்லாம் எதுவுமே அவருக்கு நான் பண்ணாதே கிடையாது.
அடடா, சும்மா இருக்கிறவன சொரிஞ்சு விட்டியடா.
எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி?
5 years.
அவங்க வீட்டுக்கார் பேர் என்னம்மா?
பிரேமானந்த்.
நல்லா நல்லா
பொறாம
லைட்டா.
ஆக்சுவலா இப்படி பண்றதுல உங்களுக்கு என்ன மகிழ்ச்சி கிடைக்குது?
எனக்கு இதுல தான் ஹாப்பியா இருக்கு. என் ஹஸ்பண்ட் வந்து என்ன ஒரு ஒரு டைமும் ரசிப்பாரு.
என்ன அங்கேயே நின்னுட்டா?
இதை நம்ம ஒய்ஃப் அவரை எக்ஸ்பிரஸ் பண்ணலனாலும் பட் அதை நான் ஃபீல் பண்ணுவேன்.
போதும்.
அழுவுறாருல விட்டுரு.
நான் வந்து பிஃபோர் மேரேஜ் குக்கிங் பக்கமே போனதில்லை. பட் இப்போ நீங்க எந்த டிஷ் கொடுத்தாலும் நான் செய்வேன்.
காம்படிஷன் நம்மள அடிச்சுக்க ஆள் இல்ல நினைச்சேன், இவன் டஃப் கொடுப்பான் போலதே.
ஏன்னா அவருக்கு பிடிச்ச ஒன்னொன்னையும் நான் ஒரு ஒரு நாளும் ட்ரை பண்ணுவேன். ஒரு நாள் கூட எனக்கு வந்து அவருக்கு பிடிக்காத நான் கொடுத்ததே கிடையாது.
அப்ப கஞ்சியாச்சு ஊத்திரி வெண்ணமாவல.
ஊறுகா இருக்கு, கஞ்சி இல்ல.
3 வேளைனா 3 வேளையும் அவருக்கு பிடிச்சது தான் நான் செய்வேன்.
டே டு டேவாமா?
Day to day.
எனக்கு ஒண்ணு விளங்கலங்க, எனக்கு ஒண்ணு விளங்கலங்க.
இவ்வளவு சிரிப்பு.
அவங்க பேசக்குள்ள எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஹாப்பி homemaker ஃபோபியா அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
அதுக்கு என்னப்பா சிம்டம் அந்த நோய்க்கு?
இதுல வந்து நம்மள நிம்மதியா வச்சுக்கிட்டு தான் பக்கத்துல இருக்கவங்களோட சந்தோஷத்துக்கு சேர்த்து நம்ம உழைக்க முடியும்.
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா? ரொம்ப கரெக்ட். கரெக்ட்.
ஆனா அதுல ரொம்ப வந்துட்டு அதீத பயத்துல இருக்காங்களோ அப்படின்னு தோணுச்சு.
கண்டிப்பா கிடையாது. நான் ரொம்ப ஹாப்பியா பண்றேன்.
எப்படி போட்டாலும் அடிக்கிறான்டா.
நான் பயத்தினாலயோ இல்ல பண்ணி தான் ஆகணும்ன்றதுனாலலாம் பண்ணல. என்னை பார்த்தா வந்து நீங்க இல்ல இவங்க கம்பல்ஷன்ல பண்ற மாதிரி இருக்காங்க.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு?
இன்னும் 40 இயர்ஸ் கழிச்சு கேட்டாலும் நான் இதே ஹாப்பியோட
இதே இது நாங்களும் பண்றோம். என் ஹஸ்பண்டுக்கும் நானும் பண்ணுவேன்.
இப்ப அதுக்கும் ஏன் போட்டி போடுறீங்க?
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னா அந்த லாஜிக் இருக்கு.
அதுக்கேங்க நீங்க MBA HR முடிக்கணும்.
யாரா அவன்?
யாரா இருந்தா உனக்கு என்ன, மூடிக்கிட்டு வேடிக்கை பாடுறா.
பிசினஸ் ஏதோ ஒரு லாஸ் ஆகி வீட்ல இருக்கிறாருன்னு வைங்க, அப்பவும் நீங்க இதே பணிவிடைய செய்வீங்களா?
கண்டிப்பா செய்வேன்.
நான் நினைச்சா பண்ணலாம் சோ, ஆனா பண்ண மாட்டேன்.